ஸ்கூலுக்கு போக போகிறோம். ஸோ ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா evil nun தான் வந்து ப்ளே பண்ண போகிறோம். ஸோ ஒரு பெரிய ப்ரோ வந்து கேட்டிருந்தாரு, ப்ரோ உங்கள் நேம் மட்டும் சொன்னீங்கன்னா சொல்லிடலாம் ப்ரோ. எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். இறங்கியாச்சு. கைஸ் மறக்காமல் இன்ட்ரோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. ஆன்ட்டி சுற்றியோட நின்றுக்கிறாங்க, மண்டை மேலே தூக்கி போட்டாங்க. பா திரும்பி பார்க்கறதுக்குள்ளே அங்கேருந்து தப்ப தப்ப தான் ஓடி வருது. இதுக்குள்ளே என்ன ஸ்பீடாக ஓடி வரும்னு தெரியலையே. ஆஹா, அடுத்த டைம் இந்த போர்டை மாற்றணும். ஓகே ஓகே, ஏற்கனவே ஒரு டைம் evil nun விளாண்டுருக்கேன். ஆனால் அது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடின்னு தான் நினைக்கிறேன். இப்படி ஏறி உட்காந்துங்க. I need என்ன ஓகே பயமாக்குறா. வேறு ஓகே, எந்த இதை வச்சு எவ்வளோ ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது இந்த பக்கம்தான் ஏதோ ஒரு ரூம் ஒன்று இருக்கும். இந்த ரூம் தான் நினைக்கிறேன். என்ன திக் திக்குன்னு கேட்குது, வராளோ? டி பயமாகுதுடா, பயம் கொடுத்தாதீங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? மூடிப்போம், தான் நமக்கு நல்லது. இங்கே தான் இருக்கு. இதை எடுத்துட்டு போய் டேய் யாரா இந்த பொண்ணு இப்படியே தான் அடிக்குது ப்ரோ? என்ன ப்ரோ இது? டேய் 5 நிமிஷம் ஜர்க் ஆயிடுச்சுடா எனக்கு. டேய் 2 வருஷத்துக்கு முன்னாடி விளாண்டுடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? ஆன்ட்டி ஆன்ட்டி விட்டுருக்கு ஆன்ட்டி, ஒரே ஒரு சாவி தானே.
ஷபா கைஸ், சில எஸ்கேப் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, ஓகேவா? அடுத்த இதில் வேணா எஸ்கேப் பண்ணிடலாம். லாஸ்ட் டேவா? 3 நாள் தானா? சத்தியமாக எஸ்கேப் எதிர்பார்க்காதீங்க. அடுத்த வீடியோவில் வேணா எஸ்கேப் முழுசாக பண்ண பார்க்குறேன். போனால் தான் அந்த ஆன்ட்டி வந்து வருது. நான் எந்த பக்கம்டா போகிறது? நம்ம என்ன பண்ணுவோம்? டேக்கி டிக்கா யோசிக்கிறோம். இப்படி வந்துட்டு கைஸ், ஆமாம் கைஸ், இந்த ஆன்ட்டி எதெல்லாம் வேணால் பூந்து வருவானுங்க. இப்படி ஓடி இப்படி ஓடி இப்படி வந்து இங்கே தானே, இங்கே தான் இருக்குது. ஐயோ, இப்போ அந்த ஆன்ட்டி வருமே. என்னடா ஸ்ட்ரக்கு? ஓகே ஓகே பண்ணிக்கிறோம் ப்ரோ. ஒளிஞ்சிக்கலாம்ல, ஹைடு கைஸ். ஓகே ஓகே புரியுது. அந்த பாக்ஸை வந்து நம்ம தட தடன்னு தட்டி விட்டோம்ல, அண்ணா தான் அங்கே வந்திருக்கு. ஆஹா தப்பிச்சோமா கைஸ். இன்னும் அந்த தொடப்பம் வந்து வேணும்னு நினைக்கிறேன் நம்மளுக்கு. ஆமாம் ஆன்ட்டி இன்னும் வரலையா? அடியே ஆன்ட்டி, இப்போ என்னத்துக்கு மேலே வந்தாலாம்? கடுப்பாகுது எனக்கு. சவுண்டு போடும் போதெல்லாம் வராது. போடு இந்த குண்டா போடு, வந்தாதான் நம்மளுக்கு நிம்மதி. அது பாட்டுக்கு எங்கேயாச்சும் ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா வாடா அரைச்சி வாங்க ஆன்ட்டி.
எலி கிளி கடிச்சு வச்சுச்சா மூஞ்சில. மூஞ்சி வேறு கொடூரமாக இருக்குது. ரெண்டு டைப் தமா தமான்னு சுற்றி மேலேயே போட்டுருச்சு. நம்ம மூஞ்சி எப்படி இருக்குன்னு தெரியலையே. என்ன இது வரமாட்டேங்குது. ஆன்ட்டி வரமாட்டீங்களோ? ஆனால் கோலை குத்துது, சவுண்டு போட்டால் வர மாட்டேங்குதுடா. இந்த பாரு, அதை பாருடா. டேய் டேய், நானே எத்தனை டைம்லாம் சொல்கிறது, இப்படிலாம் வராதீங்க ஆண்டி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு. ஓடு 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 ஓடி தொலைடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? சவுண்டு போடுறானுங்க. தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு, எல்லாம் தட்டி விடு. இங்கே தான் இங்கே அந்த ப்ரூம் ஸ்டிக் வந்திருக்கும். இடத்துல இல்லை. மாத்தி எந்த பக்கம் வருவாளோ? ஆஹா, தீலா இருக்குதே, தீலா. மீதே அதுக்குள்ளே போயிடுவோம். ஆண்டி இந்த பக்கம் வராமல் இருந்துச்சுன்னா சரி. இந்த பக்கம் தான் எங்கேயோ ப்ரூம் ஸ்டிக்கு இருக்கும்னு பார்த்தேன், காணுமே. என்ன கொடுமை சரவணன் இது. டங் டங் டங். ஐயோ, தூக்கி போகிறதுக்கு வேறு எந்த பொருளும் இல்லையே. ஆன்ட்டி இந்த பக்கம் வந்துருச்சுன்னா நம்ம பாட்டுக்கு அந்த பக்கம் வேலையெல்லாம் பார்த்துடலாம். எவனோ தொங்க விட்ருக்கானுங்க. ஏய் ஆன்ட்டி, இப்போதான் வந்து தான் ஆகணும்.
இப்போ எப்படி வந்து போவோம். டே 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 டே, ஏன்டா போட்டா டோக்குன்னு போடுறீங்க? ஒரு நிமிஷம் அமைதியா கிராணி மாதிரி ஓ அந்த மாதிரி போடுற, ஏன்டா டொக்குன்னு போடுறானுங்க? முடியல, அந்த பதத்துல செத்துருவோம் போயே. இந்த பக்கம் தான்டா எங்கேயோ இருக்கும். இந்த கதவோ என்னது இது? இந்த பக்கம் அந்த ரூம். டே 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 ஆத்தா, என்னை விட்றாத்தா.
You will never disobey again.
ஆத்தி, அப்படியே போயிடு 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 போயிடு. ஓ, இந்த பக்கம் வந்தா அது என்ன அர்த்தமா? வருது. சரி, தூக்கி அப்படியே பற்ற வச்சு விட்டுறணும் துணியிலே. ஏங்க ஏங்க ஏங்க, அந்த ஒரே ஒரு பூம் ஸ்டிக் தானுங்க, பேசுங்க, கொடுத்துட்டு போங்களால. ஐயோ, பார்த்துருச்சுடா. இங்கே ஒரு பைத்தியக்காரி ஒன்று பார்த்துருச்சுடா. இந்த பக்கமும் இல்லை, அந்த பக்கமும் இல்லை. எங்கடா வச்சிருக்கீங்க அந்த ப்ரூம் ஸ்டிக்கை? ப்ரூம் ஸ்டிக் எங்க? கைஸ், இன்னொரு அடி ஒன்று வாங்கியாச்சு. செம்மையான மிதி ஒன்று வாங்கியாச்சு. 50 பைசா இருக்குது, எடுத்து கொடுத்துருவோம். லாஸ்ட் டே. ஷபா, முடியலடா. இன்று நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன். எழுதி கொடுக்குறோம் போ. இங்கே தான்டா ப்ரூம் ஸ்டிக் ஒன்று இருக்கும்டா. யாரா அது? எங்கடா போச்சு அது?
ஒரே ஒரு ப்ரூம் ஸ்டிக் மட்டும் தந்துட்டிங்கன்னா நிம்மதியாக இருக்கும்டா. ம் பைசா இந்த பக்கம் அந்த பக்கம் வந்தானா இப்படி ஓடிடணும், இப்படி வந்தானா இப்படி ஓடிடணும். ரைட்டா கைஸ்? கடைசியில் ப்ரூமிங் ஸ்டாண்ட் கிடச்சிச்சு. எங்கே திரும்ப இருந்துச்சு? அங்கே இருக்கு பாருங்க, அங்கே தான் இருந்துச்சு. பாடே, இந்த ஒரு டைப் காப்பாற்றி விட்ரு. ஆ வந்துச்சு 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 வந்துச்சு. ஒட்டங்கப்பா, செமடா செமடா. ஓ, இப்படி கூட எகிரி வச்சு போகலாமா? இப்போதான் எனக்கே புரியுது. இங்கே வந்து ஜம்ப் ஆகிட்டு இங்கே மேலே ஏறி குத்து குத்தணும். இங்கே ஏதோ ஒளியறதுக்கு இடம் இருக்கா? இங்கே இருக்கு, இப்படி போய் ஒளிஞ்சுப்போம். அப்பா எஸ், கடைசியாக ஒரு வழியில் எஸ்கேப் பண்ணிடுவோமான்னு தெரியல. டே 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 வேணா. ஐயோ, இப்படி கத்திட்டே போடாடா எங்கிருந்து போகிறது. கைஸ் ஒரு 5 நிமிஷம் இருங்க.
1 minute later.
எப்படியோ இந்த வழியில் வந்துட்டேன். ட்ராப் மட்டும் கொடுத்துட்டு. டே டே டே, அட பைத்தியம் யாருடே, யாரா இது? எப்பா முடியல. கைஸ், இதில் முடிச்சிடலான்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. நான் திருப்பி அங்கே போவோம். வெயிட் பண்ணுங்க, கட் பண்ணிக்கிறேன், ஏன்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடும்.
1 minute later.
Guys கஷ்டப்பட்டு எப்படியோ கீயை கண்டுபிடிச்சிட்டேன் கைஸ். இனி நம்ம மட்டும்தான் எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக evil and door escape முடிச்சிட்டோம். எப்பா இதுக்கு 5 நாள் தேவைப்பட்டுச்சு கைஸ். அதாவது நாள் இல்லை, இந்த கேமு கணக்கில் நாள் சொல்கிறேன். இந்த காசு கொடுத்து எப்படியோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சிட்டேன். எப்பா முடியலடா சாமி. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் விளாண்டா பக்கு பக்குன்னு அடிக்குது. இதை விளாண்டா போக போக பழகிடும்னு நினைக்கிறேன். சரி, okay guys, tata, bye bye, see you.